தேசிய இயக்கம் ஒரு பக்கம் பாரதியை தலைமேல் தாங்கி வலம் வருகிற பொழுது, திராவிட இயக்கங்கள் பாரதிதாசனை ஆராதித்து போற்றிய காலம் அது. எந்த திராவிட இயக்க மேடையாக இருந்தாலும் பாரதிதாசனுடைய பாடல்களில் இரண்டு வரிகளையாவது சொல்லாமல் ஒரு உரையாளர் மேடையை விட்டு கீழே இறங்க மாட்டார். அது ஒரு காலம். நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா, புலி எலியென உனை இகழ்ந்தவர் நடுங்க புலியென செயல் செய்ய புறப்படு வெளியில், நம்பினை நண்பகல் இருளென சிம்புட்பறவையே சிறகை விரி எழு, சிங்க இளைஞனே திருப்பு முகம் திற விழி, இங்குன் நாட்டுக்கு இழிகழுதை ஆட்சியா என்று பேசி அதை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். மாணவனாக இருந்து நான் கேட்டிருக்கிறேன். எனவே அன்றைக்கு திராவிட இயக்க மேடைகளில் பாவேந்தர் பாரதிதாசன் பரவலாக போற்றப்பட்டார், பரவலாக பேசப்பட்டார். ஆனால் இன்றைக்கு பாரதிதாசனை இலக்கிய மேடைகளில் பேசக்கூடிய மனிதர்கள் அருகிக்கொண்டே வருவதற்கான காரணம் என்ன என்று எனக்கு புரிய இல்லை. தமிழை நேசிக்கக்கூடியவன் யாராக இருந்தாலும் தமிழையே சுவாசித்த பாரதிதாசனை ஒருபோதும் மறக்கலாகாது. பாரதிதாசனை மறந்தால் நாம் நன்றியற்றவர்கள் என்றுதான் என்னாலே பொருள் கொள்ள முடியும். பாரதி, பாரதிதாசன் 20ஆம் நூற்றாண்டு கண்ட இணையற்ற இலக்கிய மேதைகள். ஆங்கில இலக்கிய உலகத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இரட்டையர்களாக ஷெல்லியும் கீட்ஸும் போற்றப்படுகிறார்கள். எப்படி ஆங்கில இலக்கிய உலகத்தில் ஷெல்லிக்கும் கீட்ஸுக்கும் இலக்கிய இரட்டையர்கள் என்று ஒரு இடம் இருக்கிறதோ, அப்படித்தான் இந்த தமிழ் சமுதாயத்தின் இலக்கிய உலகத்தில் பிரிக்க முடியாத இலக்கிய இரட்டையர்களாக நீங்கள் பாரதியையும் பாரதிதாசனையும் கொண்டாட வேண்டும். பாரதியும் பாரதிதாசனும் இலக்கிய உலகத்தில் சாதித்த சாதனைகளை இன்று வரை வேறெந்த கவிஞனும் சாதிக்கவில்லை என்பதை நான் இமயத்தின் உச்சியிலே நின்று கூட உரத்த குரலில் முழங்க முடியும். நான் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். ஷெல்லி, கீட்ஸ் இருவருமே ஆங்கில இலக்கிய உலகத்தில் தன்னுணர்ச்சி பாடல்களுக்கு முழு வடிவம் கொடுத்தவர்கள்.
தன் உணர்ச்சி பாடல்களுக்கு லிரிக் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஆனால் அந்த தன்னுணர்ச்சி பாடல்களுக்கு தமிழ் இலக்கிய உலகத்தில் முழுமையான வடிவத்தை தேடி கொடுத்த முதல் மனிதன் பாரதி, அதற்கு அடுத்த மனிதன் பாரதிதாசன். தன் உணர்ச்சி பாடல்கள் என்பவை தமிழ் இலக்கிய உலகத்திற்கு புதியவை அல்ல. சங்க இலக்கியங்களிலேயே நீங்கள் தன்னுணர்ச்சி பாடல்களை பார்க்க முடியும். குறிப்பாக பாரி மகளிர் பரம்பு மலையிலே இருந்து விடுபட்டு விலக வேண்டிய ஒரு சூழல் கனிந்த நிலையில், அழுகுரலோடு அவலம் செறிந்த நிலையில் ஒரு பாடலை வழங்கி இருக்கிறார்களே. புறநானூற்றின் பக்கங்களை புரட்டி அந்த பாடலை படிக்கிற பொழுதெல்லாம் என் கண்களில் கண்ணீர் ததும்பும். அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர்கொளார். இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே. இருதயம் உள்ள மனிதன் யாராக இருந்தாலும் அதை படித்தால் ரத்தம் வழியும். இன்றைக்கு காட்சி தருகின்ற இதே பௌர்ணமி நிலா சென்ற மாதம் வான வீதியில் வலம் வந்தது. சென்ற மாதம் வான வீதியில் இந்த பௌர்ணமி நிலா வலம் வந்த பொழுது நாங்கள் தந்தையை இழந்தோம், எங்கள் பரம்பு மலையையும் இழந்தோம். அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர்கொளார். இற்றை திங்கள் இவ்வெண் நிலவில் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே. சொந்த மண்ணை விட்டு அகதிகளாக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மனிதர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர்களுடைய நெஞ்சத்தின் உணர்வுகளை அப்படியே கொண்டு வந்து இறக்கி வைக்கக்கூடிய பாடல்தான் இந்த பாடல். இது ஒரு தன்னுணர்ச்சி பாடல். தன்னுணர்ச்சி பாடல்களிலே கூட இரண்டு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று தற்சார்பு தன்னுணர்ச்சி, இன்னொன்று புறச்சார்பு தன்னுணர்ச்சி. தற்சார்பு தன்னுணர்ச்சியை விட புறச்சார்பு தன்னுணர்ச்சி என்பது மேன்மையானது. பாரதியை எடுத்துக்கொள்ளுங்கள். எங்கோ ஒரு கண்ணற்ற பிஜி தீவில் கரும்பு தோட்டத்தில் வாடி கிடந்த தமிழ் மக்களை சிந்திக்கிறான். பசியோடு போராடுகிற, வாழ்வோடு போராடுகிற, விழிநீரோடு போராடுகிற, பிறந்த இடத்தை என்றாவது ஒரு நாள் இறப்பு நம்மை தழுவதற்கு முன்பு சென்று பார்த்துவிட முடியுமா என்ற ஏக்கத்தோடு இருதயத்தில் வலியை சுமந்தபடி கண்ணற்ற பிஜி தீவில் இருக்கக்கூடிய மக்களை இவன் கற்பனையில் காணுகிறான். அவர்கள் வடிக்கக்கூடிய கண்ணீரை இவன் கற்பனையில் தரிசிக்கிறான்.
அது தந்த வலியை தாள முடியாமலேதான் அவன் பேனா எடுத்து எழுதுகிறான். கரும்பு தோட்டத்திலே, அந்த கரும்பு தோட்டத்திலே அவர் கால்களும் கைகளும் சோர்ந்து விழும்படி வருந்துகின்றனரே. ஹிந்து மாதர்தம் நெஞ்சம் கொதித்து கொதித்து மெய் சுருங்குகின்றனரே. அவர் துயர்களை தீர்க்க ஒரு வழி இலையோ, ஒரு மருந்து இதற்கிலையோ, செக்கு மாடுகள் போல் உழை தேங்குகின்றார் அந்த கரும்பு தோட்டத்திலே. பெண்ணென்று சொல்லிடிலோ ஒரு பேயும் இறங்கும் என்பார், தெய்வமே நின் எண்ணம் இறங்காதோ. படித்து பாருங்கள் அந்த பாடலை. நாட்டை நினைப்பாரோ, எந்த நாளினி போயதை காண்பதென்றே தங்கள் வீட்டை நினைப்பாரோ. அவர் விம்மி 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 அழும் குரல் கேட்டிருப்பாய் காற்றே, அவர் விம்மி அழவும் திறம் கெட்டு போயினரே என்று பாரதி பாடியதுதான் புறச்சார்பு தன்னுணர்ச்சி பாடல். அவனுடைய சொந்த வலி என்பது அவன் சார்ந்ததல்ல, அவன் இனம் சார்ந்த வலி அவனுடைய சொந்த வலியாக மாறுகிறது. எவ்வளவு வசீகரமான வார்த்தைகள்! பாரதிதாசனுக்கு நிகராக தமிழில் அப்படி வசீகரமான வார்த்தைகளை கொண்டு வந்து கொடுத்த கவிஞனை இன்று வரை நான் காணவில்லை. கைம்பெண்ணினுடைய அவலத்தை, கண்ணீரை, அழுகையை, வலியை அவன் எப்படி பாடுகிறான் பாருங்கள். கோரிக்கையற்று கிடக்கு தன்னே இங்கு வேரில் பழுத்த பலா, மிக கொடியதென்றெண்ணிடப்பட்டதன்னே குளிர் வடிகின்ற வட்ட நிலா, சீரற்றிருக்குதையோ இளம் தென்றல் சிறந்திடும் பூஞ்சோலை, சீரற்றிருக்குதையோ இளம் தென்றல் சிறந்திடும் பூஞ்சோலை, சீ சீ என்றிகழ்ந்திடப்பட்டதன்னே நரும் சீதன பூமாலை. நாடப்படாதென்று சொல்லி வைத்தார் நலம் தரும் கனியை, நாடப்படாதென்று சொல்லி வைத்தார் எதை? நலம் தரும் கனியை. இப்படி வரிசையாக அந்த கைம்பெண்ணினுடைய நிலையை வர்ணித்துக் கொண்டே வரக்கூடியவன் கடைசியில் சொல்கிறான், காதல் சுரக்கும் நெஞ்சினிலே கெட்ட கைமையை தூர்க்காதீர், காதல் சுரக்கும் நெஞ்சினிலே கெட்ட கைமையை தூர்க்காதீர். ஒரு காதலனோடு அவள் சேருவதை நீங்கள் சாத்திரம் கொண்டு தடுக்காதீர் என்று பேசுகிறார். விதவை திருமணத்தை முன்னெடுத்து பேசிய பாவேந்தர், பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக போர்க்கோலம் பூண்ட பாவேந்தர், பகுத்தறிவு கருத்துக்களை விதைப்பதற்காகவே தமிழில் வேள்வி நடத்திய பாவேந்தர், பொது உடைமை கொள்கைகளை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே பேனா பிடித்த பாவேந்தர் என்று பாவேந்தரின் பல்வேறு பக்கங்களை, பல்வேறு பரிணாமங்களை உங்களிடம் சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்கள் அந்த முதற் கவிதை தொகுதியை எடுத்து பாருங்கள். அதில் முதல் பாடலாக பாரதி சொல்லி அவர் எழுதிய பாடல் இருக்கும். ஒரு திருமண விழாவில் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். பாரதியினுடைய பாடல்களில் நெஞ்சை பறிகொடுத்த நிலையில் பாரதிதாசன் இருக்கிறார். அப்பொழுது அவருடைய பெயர் பாரதிதாசன் இல்லை, தமிழ் ஆசிரியராக இருந்த கனக சுப்புரத்தினம். வேணுநாயக்கர் என்பவருடைய இல்லத்தில் கூடிய அந்த திருமண வைபவத்தில் கனக சுப்புரத்தினம் அமர்ந்திருக்கிறார். சுற்றி நண்பர்கள் சூழ்ந்திருக்கிறார்கள். அங்கே பாரதியும் இருக்கிறான். அவன்தான் பாரதி என்று பாரதிதாசனாக பிறகு வடிவெடுத்த கனக சுப்புரத்தினத்திற்கு தெரியாது. அங்கே உள்ள நண்பர்கள் கனக சுப்புரத்தினத்தை பார்த்து பாடல் ஒன்று பாடுங்கள் என்கிறார்கள். பாடல் ஒன்று பாடு என்று நண்பர்கள் சொன்ன அடுத்த கணம் கனக சுப்புரத்தினம் வாய் திறந்து பாடுகிறார். வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் பின்பு வேறொன்று கொள்வாரோ என்றும் ஆரமுதுண்ணுதற்காசை கொண்டார் கள்ளில் அறிவை செலுத்துவாரோ. பாடுகிறார். பெரும் குரல் எடுத்து இசையோடு பாடுகிறார். அதற்கு பிறகு அவர்கள், ஆஹா அற்புதமாக பாடுகிறீர்களே, இன்னொரு பாடலை பாடுங்கள் என்று சொல்கிறார்கள். அதில் அதிக உற்சாகத்தை அடையக்கூடிய கனக சுப்புரத்தினம் அதற்கு பிறகு பாடுகிறார். தொன்று நிகழ்ந்ததனைத்தும் அறிந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடுகிறார். ரெண்டு பாடல்களும் பாரதியின் பாடல்கள். இந்த பாடல்களை இவர் பாடிய பிறகு பாரதி திரும்பி பார்க்கிறார். எவ்வளவு அற்புதமாக உணர்வையே தூண்டக்கூடிய நிலையில் நீங்கள் உருக்கத்தோடு பாடுகிறீர்கள், நான் பாராட்டுகிறேன் என்கிறார். அதற்கு பிறகு அங்கே கூடியிருந்தவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது நீ பாடிய இந்த இரண்டு பாடல்களுக்கும் சொந்தக்காரர் இவர்தான் என்று. அதற்கு முன்பு வீதியில் பாரதிதாசன் பாரதி வரும்போதும் போகும் பொழுதும் பார்த்திருக்கிறார் புதுவையில். அவரே சொல்கிறார், ஒரு ரவிவர்மா ஓவியம் போல் வீதியில் எனக்கு முன்னாலே சென்று கொண்டிருந்த பாரதியை நான் தரிசனம் செய்திருக்கிறேன். ஆனால் இவர்தான் பாரதி என்று அன்றுதான் அறிந்து கொண்டேன் என்றார். அதற்கு பிறகு ஒரு கட்டத்தில் பாரதி தன்னுடைய நண்பர்களிடம் சொல்கிறார், இவன் மாபெரும் கவிஞன், இவனுக்குள் கவி ஆற்றல் இருக்கிறது, இவன் உங்களுக்கு முன்னால் ஒரு கவி பாடுவான் என்கிறார். அப்பொழுது பாடியதுதான் பாரதிதாசனுடைய பாடலாக நீங்கள் முதற் கவிதை தொகுதியை எடுத்து பார்த்தால் முதல் பக்கத்திலேயே இருக்கும். என்ன பாடல் அது! எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி, ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினில் கோடி அண்டம் அந்த தாயின் கைப்பந்தென ஓடுமடா, ஒரு கங்குலில் ஏழு முகிலினமும் வந்து கர்ஜனை செய்தது கண்டதுண்டோ. அந்த பாடல் முழுவதையும் படிக்க வேண்டும் நீங்கள். காலை ஒருவன் கவிச்சுவையை கரை காண நினைத்த முழு நினைப்பில் அன்னை தோளசை தங்கு ஆடுகின்றாள், அவர் தொல்லறிவாளர் திறம் படைத்தார் என்று பாடல் வரும். முதல் வரியிலே இருந்து கடைசி வரி வரையில் நீங்கள் அந்த பாடலை படித்து பார்க்க வேண்டும். அந்த பாடல்தான் பாரதி மனதை கவர்ந்தது. பாரதி அந்த பாடலில் நெஞ்சை பறிகொடுத்து ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கனக சுப்புரத்தினம் எழுதியது என்று அவரே சுதேசமித்திரன் இதழுக்கு அனுப்பி அந்த பாடலை வெளியிடச் செய்தார்.